பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆலவாய் அண்ணலே போற்றி, அங்கையர்க்கண்ணம்மை மீனாட்சி அம்பிகையே போற்றி போற்றி. நமது மதுரை மாவட்டம் உலக புகழ் பிரசித்தி பெற்ற மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமானது மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் சீரும் சிறப்புமாக 33 கோடி தேவர்களின் ஆசீர்வாதத்துடன் சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் நமது மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் எழுமலை அழகிய வாசிமலையான் பூமியில் அமைந்துள்ள அருள்மிகு தண்டீஸ்வரர் திருக்கோவிலும் மீனாட்சி அம்மை உடனுறை தண்டீஸ்வரர் திருக்கோவிலிலும் இந்த திருக்கல்யாண வைபவமானது சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. ஆகையால் அனைத்து மெய்யன்பர்களும் அதே நேரம், அதே தேதி, அதே கிழமையில் நமது ஆலயத்திலும் எழுமலையில் நடைபெறுவதால் பக்தகோடி மெய்யன்பர்கள், தாய்மார்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறை அருளை பெற்றுச் செல்லுமாறு கனிவுடன் பணிவுடன் பக்தி மார்க்கமாய் கேட்டுக்கொள்கிறோம். என்னவென்றால் திருக்கல்யாணம் என்றால் கல்யாணம் தானே அப்படி என்று நினைக்கக்கூடாது. தேவர்களுக்கெல்லாம் தேவர்களாக்கெல்லாம் தேவர்களாக இருக்கக்கூடியவர் தேவாதி மூவர்களில் மூத்தவருமான சிவபெருமானுக்கும் சக்திகளிலே இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, பிரம்மசக்தி, விஷ்ணு சிவசக்தி அப்படின்ற சொல்லக்கூடிய வகையிலே அந்த 9 சக்திகளுக்கு மூத்த சக்தியாக இருக்கக்கூடிய சக்தியின் அம்சமாக இருக்கக்கூடிய அந்த மீனாட்சியினுடைய திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளிப்பதால் திருக்கல்யாணம் நடந்தேறாதவர்களுக்கு திருக்கல்யாணமும், அந்த திருக்கல்யாணம் நகர்பெற்ற பின்பு அவர்கள் நடக்கக்கூடிய அந்த பாலும் பழமும் நிகழ்ச்சியை கழிப்பவர்களுக்கு புத்திரபாக்கியமும், அவர்கள் மகிழ்ச்சியை ஊஞ்சல் சேவையை காப்பவர்களுக்கு நல்ல சௌபாக்கியமும் கிடைக்கும். ஆக சுக பௌபாக்கியமும் கண்டிப்பாக நம்முடைய இன்மையிலும் மறுமையிலும் நல் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளிக்க வேண்டும். இந்து தர்ம ஒன்றுதான் திருமணம் செய்ய வேண்டும் என்று பறைசாற்றுகிறது. அந்த வகையில்தான் நாம் தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்து அழகு பார்த்து ரசிக்கின்றோம். அதே போல்தான் மனித வாழ்க்கையும் திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பேர் பெற வேண்டும் என்று நமது இந்து தர்மம் சொல்கிறது. அந்த வகையில் நாம் தெய்வங்களுக்கு திருக்கல்யாணங்களை நாம் நடத்துகிறோம். ஆகையால் அனைவரும் கலந்து கொண்டு இறையருளை பெற்றுச் செல்லுமாறு சொல்கிறோம். விரைவில் அனைவருக்கும் திருமணம் முடியாதவர்களுக்கு திருமணம் உடைய இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்தால் கண்டிப்பான முறையில் நடைபெறும். புத்திரபாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும், செல்வச் செழிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். லக்ஷ்மியின் அம்சமாக, சக்தியின் அம்சமாக, சரஸ்வதியின் அம்சமாக விளங்கக்கூடியவர் மீனாட்சி. ஆகையால் மீனாட்சியை வணங்கினால் அனைத்து தொல்லைகளும் நீங்கும். மீன் ஆட்சி என்று பெயரோட காரணம் மீன் இமை மூடாமல் இருப்பது மீன். உலகத்திலே இமை மூடாமல் இருக்கக்கூடிய ஜீவன் மீன் ஒன்றுதான். அதுபோல் இமையை மூடாமல் நம்மை காத்து ஆட்சி செய்யக்கூடியவள். அதனால தான் அவருக்கு பெயர் மீனாட்சி என்று பெயர் வந்தது. ஆகையால் அங்கயற்கண்ணியின் அருள் பெற அனைவரையும் இருகரம் கூப்பி அழைக்கின்றோம். வருக வருக, அருள் பெறுக.